இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில், ஆனந்தமான தருணத்தில் கும்பராசிக்கு 2025 எப்படி இருக்கின்றது என்று பார்க்க போகின்ற நண்பர்களே. நண்பர்களே, கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரம் என்ற பெரும் பெரும் அரசர்களும் ராஜாக்களும் பிறந்த, ராஜராஜன் பிறந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் சில சில கஷ்டங்கள் என்று சொல்லி மாளாத கஷ்டங்கள், சில சில இழப்புகள், ஏழரை சனினால ஏற்பட்ட சிக்கல்கள், கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள், கிரெடிட் கார்டு பிரச்சனைகள், இந்த மாதிரி பல பல பிரச்சனைகளை சந்தித்து வந்த கும்பராசி நண்பர்கள் எல்லோருமே மிக அற்புதமான ஒரு பலனை பெறப்போகின்றீர்கள். 2025இல் மிகப்பெரிய குரு பயிற்சியும் சரி, சனி பயிற்சியும் சரி, ராகுகேது பயிற்சியும் சரி, ஓரளவுக்கு உங்களுக்கு சரியான சாதகமாக தான் இருக்கிறது. ஜென்மத்தில் இருந்த அளவுக்கு பாதத்தில் அடுத்த பாத சனியாக இருக்கும்போது அது பெரும் இதை செய்ய மாட்டார். ஆகவே சனி பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். குரு பயிற்சியும் குரு பார்க்கும் இடங்களும் உங்களுக்கு நன்றாக இருக்கின்றது. ஆகவே திருமணமாகாதவர்கள் திருமணம், குழந்தை பேர் இல்லாதவர்கள் குழந்தை பேர், அடுத்து வெளிநாட்டு யோகங்கள். கண்டிப்பாக கும்பராசி நண்பர்கள் ஒரு வாட்டினாச்சும் வெளிநாட்டு மண்ணா பாஸ்போர்ட் எடுத்து ஒரு சீல் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு நண்பர்களே. வெளிநாட்டு யோகங்கள், மற்றபடி வந்து இடமாற்றம், வீடு மாற்றம், மற்றபடி வந்து அமோகமான மாற்றங்கள் எல்லாமே, ஏகப்பட்ட கடன்கள், ஏகப்பட்ட சிக்கல்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகள், இந்த அத்தனை பேரும் அத்தனையும் அடைச்சிட்டு அப்பாடா என் வாழ்க்கை நிம்மதியாக இருக்குது அப்படின்னு பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டங்கள் எப்போ வருகின்றது என்றால், மார்ச்சுக்கு அப்புறமே ஓரளவுக்கு ரிலீஃபும், மேக்கு அப்புறம் ஃபுல் ரிலீஃபும், அதுக்கப்புறம் ஜூன் ஜூலைக்கு அப்புறம் நல்லா, அதுக்கப்புறம் பிற்பகுதி யோகம் மிக பிரம்மாண்டமாக இருக்குது கும்பராசி நண்பர்களே. அது கும்பராசி நண்பர்களே ஜமாயிங்க. மே மாதம் 1 நியூ இயர்லேருந்தே உங்களுடைய வாழ்க்கையை பிளான் பண்ணுங்கள். காலங்கள் என்ன செய்தாலும், கோலங்கள் என்ன செய்தாலும், எது என்ன செய்தாலும் விதியை மதியால் வெல்லலாம் என்ற ஒரு பெரும் நோக்கத்தோடு எப்பொழுதும் தைரியத்தோடும் நேர்மையோடும் உழைப்பாலும் முன்னுக்கு வர தொழித்து கொண்டிருக்கும் கும்பராசி நண்பர்களே. கும்பராசி நண்பர்களே ஒரு காரியதர்சியாக இருந்தால் அவர் வெளியில் வந்து பெரிய மனிதராக காட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. ஆக இந்த கும்பராசி நண்பர்கள் இதுவரையிலும் பட்ட துன்பங்கள் இந்த விடுதலையாகி மிக பிரம்மாண்டமான வெற்றி, மிக பிரம்மாண்ட யோகத்தை, மிக பிரம்மாண்டமான அதிர்ஷ்டத்தை, மிக பிரம்மாண்டமான ஆசீர்வாதத்தை, இறைவன் ஆசீர்வாதத்தையும் பெற இருக்கின்ற நண்பர்களே. இந்த நேரத்தில் இந்த ஜோதிலிங்க வழிபாடு இந்த 2.5 வருஷம் மீதம் இருக்கிற சனியில் எந்த வேற பாதிப்பும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையை செம்மைப்படுத்திக் கொண்டு ஒரு தடையாவது உங்களுக்குன்னு உள்ள ஜோதிலிங்கம் கேதார்நாத் இமயமலை உச்சத்தில் இருக்க கேதார்நாத், இங்கே நீங்கள் வந்து திருநள்ளாறு சென்று வரலாம். பாத சனி தானே சார், கழிவு சனி போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு, அப்படி இல்லைன்னா திருக்கொள்ளிக்காடு போயிட்டு வரலாம். இப்படி இருந்தாலும் உங்கள் வாழ்க்கைக்கு இந்த 2.5 ஆண்டு காலம் பொற்காலமாக அமைத்துக்கொள்ள வாழ்க்கையில் ஒரு தடவையாவது கேதார்நாத் சென்று வாருங்கள். உங்கள் வாழ்க்கை அதிர்ஷ்டமாகவும் அற்புதமாகவும் பேரின்பமாகவும் மகிழ்ச்சியாகவும் எல்லா விதமான சந்தோஷம், எல்லா விதமான ஆனந்தம், எல்லா விதமான பேரின்பம் பெற்று 16 வகையான செல்வங்கள் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளையும் பொருள் ஜோதிர்லிங்கத்தோட அருளும் பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகின்ற நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.